நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்ப நம்ம அந்த பதிவுல பார்க்க இருப்பது தமிழகத்தையே உலுக்கிய, தமிழகத்தின் தலைநகரிலேயே நடந்த, மெட்ராஸில் நடந்த பகுஜன் சமாஜ் பார்ட்டி என்கின்ற பிஎஸ்பியின் தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஜாதகம். சராசரி மக்களின் மனதிலே ஒரு பாதிப்பையும் வருத்தத்தையும் கவலையையும் ஏற்படுத்திய படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். யார் இந்த ஆம்ஸ்ட்ராங்? பின்னணி என்ன? அரசியல்வாதி, பௌத்தம் தழுவிய ஆன்மீகவாதி, கல்வி வழங்கிய கொடைவள்ளல், சட்ட வல்லுநர், real estate and scrap businessman, ஆதரவற்றோரின் கர்ணப்பிரபு, ஏழைகளின் ஆபத்பாந்தவன், சமூக நீதி காவலன், பாக்ஸிங் குத்துச்சண்டை வீரர், அஞ்சா நெஞ்சன், ரியல் கதாநாயகன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இவ்வளவு சிறப்புகளையும் இவ்வளவு தகுதிகளையும் உடைய அவருக்கு ஏன் இந்த ஒரு துர்மரணம்? அவரை படுகொலை செய்பவர்கள் யார்? இந்த உலகத்துல பிறந்த ஒரு ஒருத்தருக்குமே தனிப்பட்ட முறையில ஒரு ஒருத்தருக்குமே ஒரு ஒரு ஜாதகம் இருக்கு. ஜாதக கட்டத்துல விதிக்கப்பட்டதுதான் வாழ்க்கை நடைமுறை திட்டங்கள்ல நடந்துகிட்டு இருக்குன்றதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. சோ அந்த வகையில பிஎஸ்பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நடந்த இந்த படுகொலைக்கான காரணம் என்ன? அவருடைய வளர்ச்சி எப்படிப்பட்டதாக இருந்தது? அதே போல அவர் எவ்வளவு பேர்த்துக்கு வாழ்க்கையில முன்னேறதுக்கு, தொழில் உத்தியோகத்துல முன்னேறதுக்கு அவர் எவ்வளவு பேர்த்துக்கு ஒரு வழிகாட்டியா இருந்திருக்காரு, ஒரு குறைவெல்லாம் இருந்திருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் துர்மரணத்திற்கு காரணம் அவருடைய ஜாதக கட்ட ரீதியாக ஜாதக கட்டம் சொல்வது என்ன? இதுவரைக்கும் உலக யூடியூப் சேனல்கள்ல, உலக மீடியா அலைவரிசைகள்ல யாருமே அவருடைய ஜாதகத்தை பிரசுரிச்ச மாதிரி தெரியல. நம்ம தான் முதல் முறையாக அவருடைய ஜாதகத்தை வெளியிடுறோம். அவருடைய டேட் ஆஃப் பர்த் கூகுள் விக்கிபீடியாவிலிருந்து எடுத்திருக்கிறோம். முப்பத்தி ஒன்று ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, thirty one one nineteen seventy seven, இதுதான் அவருடைய டேட் ஆஃப் பர்த். இதை வச்சு அவருக்கு ஒரு ஜாதகம் கணித்து பார்த்தோம்னாக்கா, மிருக சீரிஷம் நட்சத்திரம், ரிஷப ராசி, தனுர் லக்னம். அவருடைய ஜாதக கட்டங்கள்ல இருக்க கிரகங்களின் நிலைமைகள், லக்னத்திலேயே செவ்வாயன் புதன், இரண்டாம் இடத்துல மகர ராசியில சூரியன், நான்காம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்துல லக்னாதிபதி குரு பகவான், கூடவே ஜாயிண்ட் டுகெதரா கேது பகவான். ஆறாம் இடத்துல சந்திர பகவான் உச்சம், எட்டாம் இடத்துல சனி பகவான் மறைவு, பதினோராம் இடத்துல ராகு பகவான். இதுதான் அவருடைய ஓவரால் ஜாதக கட்டங்கள். அதாவது இந்த ஜாதக கட்டங்களை பார்க்கும்போது ஒரு அஸ்ட்ராலஜரா நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னாக்கா, நாயகன் படத்துல ஒரு பாப்புலர் டயலாக் ஒன்று வரும். நீங்க நல்லவரா கெட்டவரா? தாத்தாவை பார்த்து அவருடைய பேரனே கேட்குற மாதிரி இருக்கும். எனக்கு தெரியலையேப்பா அப்படின்னு சொல்லுவாரு கண்ணீர் மல்க. ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கணித்து பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டாக்கா, கன்ஃபார்மா இவரு நல்லவர் தான், ஒரு நாயகனை மிஞ்சிய கதாநாயகன் அப்படின்னு கூட கேரண்டியா சொல்லலாம். என்னடா இவரு நம்பிக்கைஜோதிடர் Astro Rajesh Ravinkkaran இந்த மாதிரி ஒரு அனலைசேஷன் சொல்றாரு, பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸ் நினைக்கலாம். ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பற்றி பலவிதமான முரண்பட்ட நேர்மறையான முரண்பட்ட கருத்துக்கள் நிறைய உலாவிக்கிட்டு இருக்கு. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு, ரவுடிசம் என்னைக்குமே வந்து கை கொடுக்காது, நீ அடுத்தவனுக்கு பண்ணது உனக்கே திரும்பி வரும், இந்த மாதிரிதான் ஒரு பக்கம் வந்து முரண்பட்ட கருத்துக்கள் போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பல ஏழை மாணவர்களின் சட்டப்படிப்புக்கும் பிற படிப்புகளுக்கும் அனைத்து வகையான கல்விகளுக்கும் உதவி பண்ணியிருக்காரு. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேல பல பேரை வந்து வக்கீலாக்கி விட்டுருக்காரு. அவருமே ஒரு வக்கீல் தான். அவர் இருக்கிற ஏரியாவில் அவரை தேடி போய் ஒரு அழைப்புகள் கொடுக்குறவங்களுக்கு ஒரு வீட்டுல ஒரு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் அதில் போய் தவறாம கலந்துக்குவாரு. தன்கிட்ட உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத அவங்களே எதிர்பார்க்காத அளவு ஒரு உதவி பண்ணி அனுப்புறவரு. இவர் சார்ந்த சமூகத்துக்கு மட்டும் இல்லாம பிற சமூகங்களை சார்ந்தவர்கள் இவர்கிட்ட உதவி எதிர்பார்த்து வந்தாலும் அவங்களுக்கும் உதவி பண்ணக்கூடிய ஒரு தாராள பெருந்தன்மையான மனப்பான்மை கொண்டவர். இவருடைய சமூகத்தை சார்ந்த, இவர் சார்ந்த பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு தோழர், அவர் தனியா ஒரு கட்சி நடத்துறாரு போல இருக்கு. அவர் முதல் நாள் ஒரு மீட்டிங்ல இவரை பத்தி தாறுமாறா ஏடா கூடமா இவரை விமர்சனம் பண்ணி பேசிட்டு அடுத்த நாள் ஊருக்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு பணம் இல்லாம எல்லாம் தெரிந்தவங்க தான். இவர் ஒரு பிஎஸ்பின்ற கட்சியில் இருக்காரு, அவர் தனியா ஒரு கட்சி நடத்திட்டு இருக்காரு போல இருக்கு. அவர் பேசியிருக்காரு. அடுத்த நாள் இவர் வீட்டுக்கு போயிருக்காரு, இவரை பார்த்திருக்காரு. இவரை பார்த்த உடனே அவர் ரொம்ப சந்தோஷமா ஒரு முகமலர்ச்சியோட, ஏ அண்ணா வந்திருக்காருடா, டக்குனு போய் ஒரு எறா பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி எறா பிரியாணி வாங்கிட்டு வந்து இவரை சாப்பிட வச்சு, என்ன நேற்று இந்த மாதிரி பேசிட்டீங்களே, என்ன இந்த மாதிரி போட்டு கிரிட்டிசைஸ் பண்ணீங்களே, என்னை போட்டு வெளுத்து வாங்கிட்டீங்களே, கண்டம் பண்ணிட்டீங்களே என்ன அப்படின்னா ஒரு வார்த்தை கூட எதுவுமே கேட்டுக்காம, ஓகேண்ணே அப்புறம் என்னண்ணே நான் ஊருக்கு கிளம்பான்னு இருக்கேன்பா, அதனாலதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகேண்ணே ஓகேண்ணே அப்படின்ட்டு ஜோபில இருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து ஒரு ஜோபில வச்சிருக்காரு. எதுக்குப்பா? இல்ல இல்ல இருக்கட்டும் பரவாயில்ல நவீங்கண்ணே அப்படின்னு. எவ்வளோ? சும்மா ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இல்ல, ஒரு இருபதாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்காரு. அவரே வந்து ஒரு காணொலியில யூடியூப்ல சொல்றாரு. தலையில முண்டாஸ் கட்டிட்டு, வெள்ளை கலர் முண்டாஸ் கட்டிட்டு ஒருத்தர் பேசுறாரு. அவர் பேர் எனக்கு சற்று ஞாபகம் வரல. ஸோ இந்த மாதிரி பல நேர்மறையான கருத்துகள், பல எதிர்மறையான முரண்பட்ட கருத்துக்கள் எவ்வளவோ வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பர்டிகுலரா வந்து எஸ்பெஷலி யூடியூப்ல நிறைய போய்கிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இன்னொரு விஷயம் என்னக்கா, மெட்ராஸ் தமிழ்நாட்டின் தலைநகரம். இந்த மெட்ராஸ்ல நம்ம ஒரு சவுத் மெட்ராஸ்ல இருக்கோம், அவர் ஒரு நார்த் மெட்ராஸ்ல இருக்காரு. Bahujan Samaj party leader Armstrong அப்படின்றத நம்ம வந்து செய்திகள்ல பார்ப்போம், எடுப்போம். பெரிய நமக்கு ஒரு பரிச்சயம் கிடையாது, ஒரு அறிமுகம் கிடையாது அவரை பத்தி. இன்னொரு விஷயம் என்னக்கா, நமக்கு வந்து அரசியல் பாத்தீங்க அப்படின்னாக்கா எல்லா கட்சியில இருக்கிறவங்களும் நம்ம கிட்ட வராங்க, ஜெனரலா ஜாதகம் பார்க்க போறாங்க. எல்லா கட்சியில இருந்து வரவங்களுமே நமக்கு நண்பர்கள் தான். ஒரு மனிதன் எப்படி இருந்தான், எப்படி வாழ்ந்தான் அப்படின்றது அவனுடைய மரணத்துலதான் தெரியும்னு சொல்லுவாங்க. அதே போல அமைந்த ஒரு நிகழ்வு தான் இவருடைய மரணம். என்ன ஒண்ணு, அது ஒரு துர்மரணம். பல குடும்பங்கள்ல இவரை நம்பி வந்த ஆதரவற்றோர்களின் அபலை குடும்பங்களின் ஆபத் பாந்தவனாக விளங்கிய ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் குடும்பத்துல அவருடைய குடும்ப விளக்கு அணைச்சிட்டாங்க. சோ இதன் பின்னணியில் இருப்பது என்ன? இந்த சதிக்கான உண்மையான காரணம் என்ன? அவ்வளவு ஷார்ப்பான ஒரு ஆளு, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா உஷாரா அளவை போயிட்டீங்கன்னா அப்படின்ற மாதிரி பல பேர் தன்னுடைய வருத்தங்களை தெரிவிக்கிறாங்க. இத்தனைக்கும் அவரே ஒரு குத்துச்சண்டை வீரர், கன் லைசன்ஸ் வச்சிருக்காரு, ஏறக்குறைய பதினஞ்சு லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு கன்னே வச்சிருக்காரு. அவருடைய ஜாதக ரீதியாகவே அவருக்கு நடந்தது என்ன அப்படின்றத நம்ம இப்ப பார்த்துருவோம். மிருகசீரிடம் நட்சத்திரம், ரிஷபராசி, தனுர் லக்னம். லக்னத்திலேயே செவ்வாய் அண்ட் புதன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மாளவிய யோகம், அனபா யோகம், வாசி யோகம், குரு சண்டாள யோகம், குஜா யோகம் போன்ற சிறப்பான யோகங்களை பெற்ற ஒரு ஜாதக அமைப்பு. செகண்ட் பாயிண்ட், லக்னத்துல புதன் பிளஸ் செவ்வாய், லக்னாதிபதி வீடு கொடுத்த லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்காரு, கூட ஜாயிண்ட் கேது பகவான் இருக்காரு. அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையாக தன் வீட்டை தானே பார்க்கிறாரு. லக்னத்தை லக்னத்துல இருக்கிற புதன் பகவானையும் செவ்வாய் பகவானையும் பார்க்கிறாரு. இது ஒரு பெரிய சிறப்பு. இந்த தனுர் லக்னத்துக்கு, இந்த தனுசு லக்னத்திற்கு ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்யாதிபதியான சூரிய பகவான் அவர் இரண்டாம் இடத்துல தன குடும்ப ஸ்தானத்துல இருக்காரு. பாக்யாதிபதி தன குடும்ப ஸ்தானத்துல இருக்கிறதுன்றது ஒரு பெரிய சிறப்பு. இன்னொன்னு, பாக்யாதிபதி தன குடும்ப வாக்கு ஸ்தானம் அதுல இருக்கிறதுன்றது நல்ல ஒரு உயர்ந்த அமைப்பு. இதனால என்ன ஆகும்னா, அவர் வந்து கமிட்மெண்ட் யாருக்கும் கொடுக்க மாட்டாரு. கொடுத்தாருனாக்கா அது தலையை வச்சாவது அடமானம் வச்சாவது வந்து அதை நிறைவேற்றணும்னு நினைப்பாரு. அது மட்டும் இல்லாம அந்த ஒன்பதாம் இடம் பாக்கிய ஸ்தானத்தை ஐந்தாம் இடத்துல இருக்கிற பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்துல இருக்கிற குரு பகவான் வேற ஐந்தாம் பார்வையா பாக்குறாரு. அதனாலதான் அது எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, இவரை கூட்டு போய் உட்கார வச்சு பத்தியஸ்தம் பண்ணாங்க, பஞ்சாயத்து பண்ணாங்க அப்படின்னாக்கா அது எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, அது கட்ட பஞ்சாயத்தா இருந்தா கூட சரி, ஒரு முடிவுக்கு வந்து ரெண்டு பார்ட்டியுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டே இருப்பாங்க, வேலையை பார்ப்பாங்க. அதோட லக்னத்திலே புதன் பகவான், அந்த புதன் பகவான ஐந்தாம் இடத்துல இருக்க குரு பகவான் ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு அப்படின்னும் போதுதான் அந்த கல்வியில ஒரு ஆர்வம், ஒரு சட்டம் பயின்றவர். அது மட்டும் இல்லாத பல பேர் சட்டம் பயில்வதற்கும் பல்வேறு கல்விகள் பயில்வதற்கும் உறுதுணையாக உதவிகரமாக ஆதரவு அளிச்சது ஏன் அப்படின்னாக்கா இது ஒரு முக்கியமான காரணம். அதுவும் இல்லாத அந்த ஒரு கொடைவள்ளல் தன்மை, அதாவது ஒரு ஜாதகத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது யாரா இருந்தாலும் சரி, நல்லவங்களா இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி, லக்னாதிபதி ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கணும்.
இவருக்கு அதே மாதிரி லக்னாதிபதி நல்ல பொசிஷன்ல இருக்காரு. ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே இருக்காரு. அதுவும் இவருக்கு லக்னாதிபதி குரு பகவானே ஆயிட்டதுனால இவர் பல பேர்த்துக்கு குருவா திகழக்கூடிய ஒரு அமைப்பு இவருக்கு ஏற்பட்டிருக்கு. அதே சமயம் இவருக்கு ஒரு குருவா அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் இவருக்கு குருவா இருந்திருக்காரு. சோ இவங்களுக்கு மேல குருவா பௌத்தம் தோற்றுவித்த புத்த மகான் அவருடைய புத்த சமயத்துல இவங்க சார்ந்துட்டாங்க. எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் அப்படின்னு சொல்லும்போது இவரு குருவா மட்டும் இல்லாத அந்த ஒரு இறைவனாவே பல பேர்த்துக்கு கல்வி கொடுத்ததுனால அந்த காரணத்தினால இவர் உசந்திருக்காரு. ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடம் அப்படின்றது ஒரு ஜாதகத்துல பாத்தீங்கன்னாக்கா பூர்வ புண்ணிய பஞ்சம மந்திரஸ்தானம். அந்த இடத்துல குரு பகவானே போய் உட்கார்றாரு அப்படின்னும் போது மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவர்களா இருப்பார்கள். கூட கேது பகவான் ஜாயிண்ட்டுக்கு எதிரானதுனால கேது பகவான் ஞானகாரகன் மோட்சகாரகன். ஒரு செய்யற வேலையில அதுல பாத்தீங்க அப்படின்னாக்கா பணம் சம்பாதிக்கணும். அதே சமயம் அந்த பணம் வந்து ஏழை எளியோரை கஷ்டப்படுறவங்களை பாதிக்காத ஒரு நேர்மையான பணமா இருக்கணும். அதாவது சுருக்கமா சொல்லணும் அப்படின்னாக்கா இருக்கிறவங்ககிட்ட சம்பாதிக்கலாம், இல்லாதவனுக்கு சம்பாதிச்சதை நம்ம கொடுக்கலாம். அவ்வளவுதான் சிம்பிள் கான்செப்ட். இந்த தனுர் லக்னத்துக்கு பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவன ஸ்தானாதிபதி பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவான். அவரையும் குரு பகவான் பாக்குறாரு. அவரையும் குரு பகவான் பாக்குறதுனால இப்ப நான் சொன்ன மாதிரிதான் மனசாட்சி அடகு வச்சுட்டு மனசாட்சிக்கு விரோதமான ஒரு செயலை ஒரு செயலை எவ்வளவு கோடி வருதுனால அது பண்றதுக்கே இவருக்கு மனசு வராது. தடம் மாறிய இளைஞர்களையும் தடம் மாற இருந்த இளைஞர்களையும் ஒழுங்குபடுத்தி நல்வழிப்படுத்தி அறிவுரைகள் கூறி அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வி பாதையை, ஒரு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றத்தை, ஒரு தொழிலுக்கான வழிவகைகளை பணம் பொருள் கொடுத்து வழிகாட்டிய ஒரு ஆபத் பாந்தவனாக ஒரு ஆசானாக திகழக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த குரு பகவானோட கேது பகவான் சேர்ந்ததுனாலையும் இந்த குரு பகவானின் பார்வை பாக்கியஸ்தானம் லாபஸ்தானம் ஜென்ம லக்னத்தையும் பார்க்கறதுனாலையும் அந்த ஜென்ம லக்னத்துல இருக்க புதன் பகவானையும் பார்க்கறதுனால பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவன ஸ்தானாதிபதியான புதன் பகவான் லக்னத்திலேயே கூட செவ்வாய் பகவான் ஜாயிண்ட் எதிராக இருக்காரு. என்ன நடக்கும் அப்படின்னாக்கா செவ்வாய் பகவான் இந்த ஜாதகத்துக்கு இவரோட ஜாதகத்துக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி கூடவே பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரய ஸ்தானாதிபதியும் ஆகிறாரு. பொதுவா செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஃபயர் பிளானட், நெருப்பு கிரகம். அவர் லக்னத்துல இருந்தாருன்னு போது அவரு லக்னம் அவரு லக்னத்திலேயே இருந்தார் அப்படின்னும் போது அந்த ஒரு ஃபோர்ஸ், ஒரு வேகம், அந்த விவேகம் இருக்காது. மெயினா அந்த வேகம் தான். இவர் எடுக்கிற முடிவுகள் பாத்தீங்கன்னாக்கா கொஞ்சம் நிதானிச்சு யோசிச்சு ஒரு வேகமா திங்க் பண்ணி எடுக்கிற முடிவுகளை விட வேகமா எடுக்கிற முடிவு, அந்த வேகத்துல எடுக்கிற முடிவு நிறையவே இருக்கும். அதனாலதான் இவர் வந்து அஞ்சாம் நெஞ்சம்னு நான் சொன்னேன் நானு. அது பல நேரங்கள்ல ஒரு நன்மையை கொடுத்துருக்கு, பல நேரங்கள்ல இவருக்கு தீமையை கொடுத்துருக்கு.
ஆரம்ப காலகட்டங்கள்ல வன்முறை செயல்களில் ஈடுபட்டிருந்த வன்முறை செயல்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்த பல தலைகளோட கூட இருந்திருக்காரு. அதனால பல கேஸ் வாங்கியிருக்காரு. இவருடைய ஜாதக அமைப்பு ஒரு நல்ல ஒரு ஜாதகம், ஒரு உயர்ந்த ஜாதகம், ஒரு உயர்ந்த கிரகங்களின் அமைப்பை கொண்டதுனால இவருக்கு அந்த காட்ஸ் கிரேஸ் ஆன்சிஸ்டர் பிளெஸிங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஆண்டவனுடைய அனுகிரகம், முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள்லாம் இருந்ததுனால அந்த கேஸ்ல இருந்துனா இவர் வந்து படிப்படியா ஒன்னொன்னா வந்து ரிலீவ் ஆயிருக்காரு. இவர் மேல இருந்து எல்லா கேஸ்லயுமே ஏறக்குறைய ஒரு ஏழு கேஸ் இருந்ததுன்னு நினைக்கிறேன். அந்த ஏழு கேஸ் இருந்துமே இவர் வந்து இவரை கோர்ட் வந்து விடுவிச்சிருக்கு. இந்த தனுசு லக்னத்துக்கு ஆறு என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சதுர ஸ்தானாதிபதியான, அதாவது இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு பகவானுக்கு நம்பர் ஒன் லக்னாதிபதி குரு பகவானுக்கு நம்பர் ஒன் விரோதியான சுக்கிர பகவான் உச்சமான இடத்துல நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால இவர் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி டீல் பண்றாரு. அது ரியல் எஸ்டேட்டா இருக்கலாம், இல்ல வந்து ஒரு ஸ்கிராப் பிசினஸா இருக்கலாம். நார்மலா வந்து பொதுவாக அந்த லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டினா யாரும் வாங்குறதுக்கு யோசிக்குவாங்க. ஆனா இவர் என்ன பண்ணுவாருனாக்கா, இவருடைய ஜாதக அமைப்பு படி பார்த்தாக்கா ஆறுக்குடைய சுக்கிர பகவான் வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் உச்சமானதுனால இவர் வந்து அசால்ட்டா வாங்குவாரு. அந்த ஒரு கண்மூடித்தனமான ஒரு தைரியம். அதே மாதிரி இவருக்கு வந்து எட்டு என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானாதிபதி சந்திர பகவான் ஆறாம் இடத்துல உச்சமாகிறாரு. எப்படி ஆறு குடையவர் நாலாம் இடத்துல உச்சம், அந்த ஆறாம் வீட்டுல எட்டு குடையவர் உச்சமாகிறாரு. அதாவது இவருடைய ஒரு பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இவருடைய தைரியம், போல்ட்னஸ், உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேச தெரியாம இருக்கிறது, எதிர்க்கிறது அப்படின்னாக்கா யாரையுமே எதிர்த்துருவாரு. அதே மாதிரி வந்து பகையை வந்து தன்னுடைய மனசு அந்த நேரத்துக்கு இருக்கிறதானே தவிர அதுக்கப்புறம் வந்து மறந்து மன்னிக்கிற ஒரு இடத்துல இருப்பாரு. அந்த பெருந்தன்மைனா இவருக்கு உண்டு. ஏன்னா குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்துல இருக்கிறதுனால அது ஒரு பெரிய சிறப்பு. அது இவருடைய வளர்ச்சி, இவருடைய துணிச்சல், இவருடைய வேகம், இவருடைய சுறுசுறுப்பு, இவருடைய உழைப்பு, இவருக்கு இருந்த ஒரு அறிவாற்றலுக்கும் ஒரு செல்வாக்குக்கும் தன்னுடைய உழைப்புக்கும் தன்னுடைய முயற்சிக்கும் திறமைக்கும் மக்கள் தன் மேல வச்சிருந்த நம்பிக்கைக்கும் இவரு ஒரு டிஎம்கேல சேர்ந்திருந்தார் அப்படின்னாக்கா இன்னைக்கு வந்து அசால்ட்டா ஒரு எம்எல்ஏ ஆயிருப்பாரு, அசால்ட்டா இன்னைக்கு வந்து ஒரு மினிஸ்டர் ஆயிருப்பாரு. இவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா இதுல தனக்கு ஆஃபர் வருதுன்னும் போதும் அதை இவர் ஏத்துக்காத ஒரு ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு மென்டாலிட்டியில ஒரு மனநிலையில இருக்காரு அப்படின்னாக்கா அதுக்கு இவருடைய ஜாதக அமைப்பு தான் காரணம். அது மட்டும் இல்லாம அந்த கட்சிகள்ல இவர் போய் சேர்றாரு சேரலன்றது கூட அப்புறம் அந்த இரு கட்சிகளையுமே இவர் எதிர்க்கிறாரு. இதுதான் அவருடைய ஜாதகம். தன்னுடைய சொந்த முயற்சியில தான் கையை ஊனி கரணம் போட்டு தான் டெவலப் ஆனவர். ஒரு பெரிய ஒரு ஆலமரமா இருக்கிற ஆலமரமா திகழ்ந்துட்டு இருக்கிற இரு பெரும் கட்சிகளை அவர் விமர்சனம் பண்றாரு அப்படின்னும் போது அதுக்கு மாறா இவர் அதுல போய் சேர்ந்திருந்தார் அப்படின்னாக்கா இவரை சார்ந்த மக்களுக்கு, இவரை சார்ந்த சமூகத்துக்கு, இவரை நம்பி இருந்தவங்களுக்கு இன்னும் பல பேருக்கு பல உதவிகளை இவர் நிதர்சனமா இவர் செஞ்சிருக்கலாம், செஞ்சிருக்க முடியும். அந்த ஒரு அதிகாரம் இவர் கையில வந்திருந்ததுனாக்கா இன்னும் நல்ல ஒரு பெருந்தன்மையா நல்ல ஒரு தொண்டு உள்ளத்தோட அதை விரிவுபடுத்தியிருக்கலாம் அப்படின்றதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஆனா இவர் வந்து சிங்கத்துக்கு வாளா இருக்கிறத விட எலிக்கு தலையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தனக்குள்ள ஒரு வட்டம் போட்டுக்கிட்டு இவர் இருந்தது காரணம் என்ன அப்படின்னாக்கா, இவருடைய ஜாதகத்துல இருக்கிற அந்த கட்டங்களின் அமைப்பு. ஆறு குடையவர் வம்பு வழக்கு ரோக சத்திரஸ்தானாதிபதி உச்சம், வலுக்க கூடாது வலுத்துட்டாரு. எட்டு குடையவர் வலுத்துட்டாரு. அதே மாதிரி லக்னத்துல பாத்தீங்கன்னாக்கா ஏழுக்கும் பத்துக்கும் உடைய புதன் பகவான் லக்னத்துல இருக்காரு, கூடவே செவ்வாய் பகவான் ஜாயிண்ட் வேறா இருக்காருன்னும் போது அந்த ஒரு எதிர்ப்பு மனப்பான்மை யாரா இருந்தாலும் சரி, தான் சொல்றது தான் செய்யறது அதை நியாயப்படுத்தி செய்யணும், அப்படித்தான் இருக்கணுமே தவிர அவங்க பெரிய ஆளா இருந்தாங்கன்னா இல்லைன்னா இருந்துட்டு போகட்டும், அவங்கள மீறி நம்ம வந்து காட்டுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு மன துணிவு. ஐயன் திருவள்ளுவர் சொல்லலையா, எண்ணி துணிய கருமம் துணிந்த பின் எண்ணுவது என்பது இழுக்கு, அந்த பாலிசி தான். ஸோ இவருக்கு பெரிய பெரிய கட்சிகள்ல இருந்துனா இவருக்கு ஆஃபர் வந்திருக்கு, இவர் போகல. போயிருந்தாருனாக்கா இன்னைக்கு வந்து ஒரு சிம்பிளா பார்த்தோம்னாக்கா இன்னைக்கு ஒரு மினிஸ்டர், அதற்கான பாக்கியம் அதற்கான ஒரு அம்சம் இந்த ஜாதகத்துல இல்லை. இருந்தாலும் தனிமரம் தோப்பு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. பட் இவரு ஒரு தனிமரமா இருந்து தமிழ்நாட்டுல யாருக்குமே அந்த பிஎஸ்பியை பத்திலாம் யாருக்கும் தெரியாது. இவர் அதை வளர்க்கறதுக்கு தன்னுடைய வளர்ச்சிக்கு அதை ஒரு ஷீல்டு மாதிரி வச்சுக்கிட்டு இவர் இருந்திருக்காரு. இப்படிதான் சொல்லணும். தாமத திருமண அமைப்பு, நாற்பது வயசுக்கு மேலதான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இரண்டு என்று சொல்லக்கூடிய தன குடும்ப ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. இன்னொன்னு, இவர் சார்ந்த துறை, இவர் பண்ணிட்டு இருக்க தொழில்கள் ரியல் எஸ்டேட்டு, ஸ்கிராப்பு, இது சம்பந்தமான பஞ்சாயத்துகள், கட்ட பஞ்சாயத்துகள் இப்படின்னா இருக்கிறதுனால இவருக்கு வந்து தனக்கு என்ன வேணா நிகழலாம் நடக்கலாம் அப்படின்றது இவர் மனசே தெரிஞ்சிருக்கு, இருந்திருக்கு. அதனாலதான் அந்த கல்யாணத்தை பாத்தீங்கன்னாக்கா தள்ளி தள்ளி போட்டு வந்திருக்காரு. அதுக்கு இந்த ஜாதக அமைப்பு இவரை செயல்பட வச்சிருக்கு. ஸோ அந்த தாமத திருமணம்ன்றது நாற்பது வயசுக்கு மேல இவருக்கு ஒரு கல்யாண அமைப்பு வந்திருக்கு, கிடைச்சிருக்கு. குரு பகவான் நல்ல பொசிஷன்ல இருக்கிறதுனால ஒரு குழந்தை பாக்கியமும், இவர் பேர் சொல்றதுக்கு ஒரு குழந்தை பாக்கியமும் ஒரு வாரிசும் உருவாயிருக்கு. இப்ப நான் சொன்ன மாதிரி வந்து இவருடைய மரணத்துல ஒரு மர்ம மரணமா திகழ்ந்துகிட்டு இருக்கு. சரியான காரணங்களை தேடி பல பேர் வந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு சூரியன் பாத்தீங்க அப்படின்னாக்கா அரசியலுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பாத்தீங்கன்னாக்கா இரண்டாம் இடத்துல இருக்காரு, பகை ஸ்தானத்துல இருக்காரு. இது வந்து அரசியல்ல போய் இவருக்கு பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு இவருக்கு ஒரு பெரிய ஒரு அமைப்பு இல்லை. இவருக்கு பாத்தீங்கன்னாக்கா பெருசா கை கொடுத்தது பாத்தீங்கன்னாக்கா அந்த லக்னத்துல இருக்க செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் தான். தன்னுடைய வாக்கு உண்மை அந்த செவ்வாய் பகவானையும் புதன் பகவானையும் குரு பகவான் பாக்குறதுனால எந்த தொழில் பண்ணாலும் அதுல ஒரு நேர்மையோட இருக்காருன்றது வந்து இவரை சார்ந்தவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு நிலைமை வந்தது அப்படின்னாக்கா, அந்த தொழில ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு இவருக்கு முன்னோடியா இருக்கிறவங்களுக்குன்னா இவர் வந்ததுனால வந்து அது ஒரு தடையாகும் இல்லையா, அது ஒரு போட்டி ஆகும் இல்லையா? இன்னொன்னு இவருடைய வளர்ச்சி, இவருடைய உழைப்பு, அதெல்லாம் இவருடைய சுறுசுறுப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பொறாமை. அரசியல் ரீதியான அனுகூலங்களை பெறுவதற்கு இவருடைய ஜாதகத்துல இடம் இல்லை அப்படின்னும் போது அரசியல் ரீதியான ஒரு பகையை, அரசியல் ரீதியான ஒரு விரோதங்களை சம்பாதிக்கிறதுக்கும் இவர் என்னதான் வந்து நான் சொன்னது போல டிஎம்கே ஏடிஎம்கேவுக்கு விரோதமா எதிரா இவர் பேசியிருந்தால் கூட அவங்க வந்து இவரை வந்து பெருசா கண்டுக்கல. சோ அவங்களுடைய பார்வையில பாத்தீங்கன்னா இவர் எங்கேயோ இருக்காரு தூரத்துல, இவரை மாதிரி ஒருத்தர் நம்ம கட்சியில இருந்தா நல்லா இருக்குமேனு அந்த கட்சிக்காரங்க அந்த தலைவர்கள் நினைச்சிருக்கலாம். அவங்களுடைய கட்சியவே கட்சிக்கு எதிராகவே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்றதுனால என்ன இவரை வந்து அவங்க யாரும் வந்து இவரை ஒரு கட்டம் கட்டுறதுக்கு இவருடைய ஜாதக கட்டத்துல அந்த மாதிரி ஒரு அமைப்பு இல்லை. ஏன்னாக்கா இவரை விட பல பேரு பல விதமா வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆளுங்கட்சியும் திமுகவையும் அதிமுகவையும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இவர் அந்த மாதிரினா இல்ல. இவரு ஸ்டேஜ்ல ஓப்பனா மாத்தி மாத்தி டிஎம்கே ஏடிஎம்கே போயிட்டு இருக்கீங்களா, ஒரு மாற்று கட்சி நம்ம வரணும் அப்படின்ற மாதிரி இவர் பேசுறவர் தான் இவரு. சோ இந்த படுகொலை ஒரு அரசியல் ரீதியாக நடைபெற்றுவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இவருடைய ஜாதக அமைப்புல கட்ட அமைப்புகள்ல இல்ல அப்படின்றதான் ஒரு மேட்டர் ஆஃப் ஃபேக்டான ஒரு உண்மை. தனிப்பட்ட விரோதங்கள், தொழில் போட்டிகள், இவருடைய வளர்ச்சியை கண்டு ஏற்பட்ட பொறாமைகள். ஸோ இவருக்கு வருமானம் வரும்படி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பிரைவேட்டா இவர் பண்ணிட்டு இருக்கிற ரியல் எஸ்டேட், ஸ்கிராப்பு, இந்த பிசினஸ் தான். இதுல ஏன்னா இதுக்கு காரணத்துவமா இதுல காரகத்துவமா இருக்கிற அந்த செவ்வாய் பகவானும் மண்மனை, பூமி, நிலம், கல்லு, ஸ்கிராப்பு இதுக்கு அதிபதியான செவ்வாய் பகவானும் அந்த பத்து என்று சொல்லக்கூடிய தொழில் ஜீவன ஸ்தானாதிபதியான புதன் பகவானும் லக்னத்திலே இருக்கிறது. லக்னத்துல இருக்கிற அவங்கள குரு பார்க்கிறது. அந்த குருவோட கேது பகவான் ஜாயிண்ட் எதிராக இருக்கிறதுன்னும் போது இவருக்கு வந்து ஒரு நம்பர் டூ அமைப்பை இந்த கிரக சுச்சுவேஷன் கொடுத்துருக்கு. ஆயிரம் ரூபாய் சைன் பண்ணி வாங்கினார் அப்படின்னாக்கா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து நம்பர் டூல பிளாக் மணியா வாங்கணும். அந்த ஒரு அமைப்பு இவருக்கு நல்லா தாராளமாவே இருந்திருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்துல ராகு பகவான். ஸோ இதுதான் வந்து இவருடைய ஜாதக கட்டம், கிரக அமைப்பு. இதோட இவருடைய மரணம் நிகழ்ந்ததுக்கு அப்புறம் அஞ்சுல குரு பகவான் இருந்தாலே ஒரு முன்ஜென்ம ருணா சம்பந்தம் உண்டு. அதுவும் கேது பகவான் வேற அந்த குரு பகவானோட ஜாயிண்ட் எதிராக இருக்காருன்னும் போது கன்ஃபார்மா பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு அந்த முன்ஜென்ம தொடர்பு இருந்து அந்த முன்ஜென்ம வாசம் அது வந்துதான் இன்னைக்கு வந்து இவர் பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவு வந்து அந்த உட்டவர தொட்டவரை இந்த ஜென்மத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு பேர் புகழ்லாம் இவர் அடைஞ்சிருக்காரு. அதே சமயம் இப்போ இவருக்கு நடந்துகிட்டு இருக்க ச நேரம் பாத்தீங்கன்னாக்கா இவர் பிறக்கைக்கே வந்து மிருகசீரிட நட்சத்திரன்றதுனால செவ்வாய் தசை, அது முடிஞ்ச உடனே ராகு தசை, ஒரு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப் டு ஒரு நைன்டி நைன் வரைக்கும். ராகு தசை முடிஞ்சோடனே குரு தசை வந்த உடனே இவருக்கு ஒரு தூக்கு தூக்குன்னு தூக்கிடுச்சு. அப் டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வீட்டுல இருந்தவரை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துருச்சு இந்த குரு தசை. ஏன்னா ஐந்தாம் இடத்து குரு பகவான் அவர் பார்க்கிற ஸ்தான பலன் வேற, பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், ஜென்மராசி, ஜென்ம லக்னம் எல்லாமே வந்துருச்சு. இன்னொன்னு இவருக்கு அந்த குரு பகவான் நல்ல பொசிஷன்ல ஒரு உச்சம் பெற்ற சந்திரனுக்கும் உச்சம் பெற்ற சுக்கிரனுக்கும் நடுவுல குரு பகவான் இருக்காருன்னும் போது அந்த ஒரு மனசாட்சி, அதாவது வந்து ஒரு நம்பர் டூ பிசினஸ் பண்ணா கூட அதுல வந்து ஒரு நேர்மை, அதுல ஒரு விசுவாசம், இதெல்லாம் அதெல்லாம் கரெக்டா விட்டு இருந்திருக்கு. இதெல்லாம் ஒரு தகுதியா இவருடைய வளர்ச்சிக்கு உதவி இருக்கு. ஸோ இப்படியே போயிட்டு இருந்திருக்கு. இதுல ஏற்பட்ட தொழில் போட்டி, தொழில் பொறாமை, ஏன்னா இவருடைய வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சி அப்படின்னும் போது இவருடைய வயசு பாத்தீங்கன்னா கம்மி. ஸோ இந்த வயசுல இவர் இவ்வளவு தூரம் அப்படி மேல போயிட்டே இருக்காரு அப்படின்றதுனால பல பேருடைய கண்ணு இவர் மேல விழுந்துருச்சு. அந்த குரு பகவான் தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் சனி பகவான் தசை. இந்த தனுர் லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் பாத்தீங்கன்னாக்கா பத்தொன்பது வருஷம். அதுல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எப்பவுமே வந்து ஒரு நீட்டா போயிடும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த பத்தொன்பது வருஷத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு எட்டரை வருஷம் ஒன்பது வருஷம் முடிய முடிஞ்ச ஸ்டேஜ்ல கரெக்டா அந்த சனி தசையில சுக்கிர புத்தி நடந்துகிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த சுக்கிர புத்திக்கான காலகட்டம் பாத்தீங்க அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ பிப்ரவரியில இருந்து two thousand twenty five April வரைக்கும் நல்லா பாத்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு February to next year April வரைக்கும் போது கரெக்டா இந்த காலகட்டத்துல இந்த சனி தசையில சுக்கிர புத்தி, சனி தசை ஓரளவு ஃபேவரான ஒரு தசையா இருந்தா கூட இந்த தனுர் லக்னத்துக்கு அந்த சுக்கிர புத்தின்னும் போது சுக்கிரன் ஏற்கனவே உச்சத்துல இருக்காரு, அதுவும் ஆறு குறையவர் வலுத்துட்டாரு. அந்த வீடு கொடுத்த இடத்துல ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா எட்டு குடைய சந்திர பகவான் உச்சமா இருக்காரு. இந்த கால்குலேஷன் இவருக்கு ஒரு மரணம் நிகழணும், இந்த மரணம் ஒரு துர்மரணமாக நிகழணும் அப்படின்ற ஒரு படுபாதக செயல் அங்க அரங்கேறி இருக்கு. இதெல்லாம் எப்படி இருந்தாலும் இப்படியே இருந்தாலும் கூட இந்த நான் சொன்ன அந்த மேற் சொன்ன அந்த கிரக அமைப்புகள்னால மறுபிறவி இவருக்கு உண்டு. இதோட இவருடைய ஜென்மம் இதோட முடிஞ்சது, இவருடைய ஆயுள் முடிஞ்சது அப்படின்னு இந்த ஜாதக ரீதியா பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த உடலுக்கு தான் ஓய்வை தவிர இவருடைய ஆன்மாவுக்கு மறுபிறவி உண்டு. ஜாதக ரீதியாக நான் சொல்றேன். லக்னாதிபதி குரு பகவான் ராகு கேதுவோட சம்பந்தப்பட்டிருக்காரு. லக்னாதிபதி குரு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா ரெண்டு உச்சம் பெற்ற கிரகங்கள், சுக்கிர பகவான், சந்திர பகவான், லக்னத்துல செவ்வாய் பகவான் அப்படின்னும் போது இந்த மரணம் துர்மரணமாக இருந்தாலும் இந்த மரணத்தின் முடிச்சுகளை அவிழ்ப்பது ரொம்ப கஷ்டம். இந்த மரணத்தின் மர்மம் காலாகாலத்துக்கும் தொடரும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னாக்கா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், அவர்களுடைய மரணம் இன்றும் ஒரு பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கிறது. அவருடைய மரணத்தில் பல மர்மங்கள் இன்றும் உலாவிக் கொண்டிருக்கின்றன. அது போலவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணமும் புலனாய்வுத்துறை புலனாய்வு செய்து ஒரு விசாரணையை முடிவுக்கு கொண்டு வந்து ஒரு தீர்ப்பு, ஒரு இறுதிக்கட்ட தீர்ப்பு கொடுத்தா கூட மக்களால, ஜனங்களால, இவரை நேசித்த மக்களால ஏத்துக்க முடியுமா அப்படின்னாக்கா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அதற்கான கிரக அமைப்புகள், ஜாதக அமைப்புகள் இவருடைய கட்டத்துல இருக்குது. சோ இது வந்து இவருக்கு மறுபிறவி இருக்குன்றது ஒண்ணு மட்டும் இல்லாம ஜாதக ரீதியா இவருடைய மரணமும் மர்ம மரணமாகவே திகழும் காலாகாலத்துக்கும். சோ என்னதான் ஒரு யோகமான ஜாதகமாக இருந்தாலும் கன்ஃபார்மா இவருடைய ஒரு யோகமான ஜாதகம் தான். அப்படி இல்லை அப்படின்னாக்கா எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக இவரால் ஆயிருக்க முடியாது. கையை ஊனி கரணம் போட்டு தன்னுடைய சொந்த முயற்சினாலேயே வந்தவர். என்னதான் பல புண்ணியங்களை சம்பாதிச்சாலும் இவருடைய ஜாதக கட்டமே இவருக்கு எதிரியாக யமனாக, இவருடைய துணிச்சலே, இவருடைய அசாத்தியமான தைரியமே பல பேர்த்துக்கு வந்து முன்னாடி நின்று இவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு முடியாத பின்னாடி நின்று பண்ற வேலைக்கு போடுற வேலைக்கு கொண்டு போயிடுச்சு. அந்த சனி தசையில சனி பகவான் ஆல்ரெடி எட்டாம் இடத்துல மறைவு, அதுல சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னாக்கா உச்சம். இந்த தனுர் லக்னத்துக்கு அவர் நம்பர் ஒன் பாவி. அது எப்படி ஆப்படிக்கணுமோ அப்படி ஆப்படிச்சிட்டாரு. இதெல்லாம் இப்படி இருந்தாலும் கூட இதெல்லாம் மீறி யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ணல் பாபா சாஹேப் அம்பேத்கர் புகழ் உள்ள வரையில் அவருடைய சிஷ்யரின் புகழும் நீடித்து நிலைத்திருக்கும். இறந்தும் வாழும் இரவா புகழ் கொண்ட அமைப்பு இவருடைய ஜாதகப்படி இருக்கு. ஸோ இறுதியாக தீதும் நன்றும் பிறர் தர வாரா, அந்த மாதிரி நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகளுக்கும் தீமைகளுக்கும் நாமே நமது ஜாதக கட்டமே பொறுப்பு என்பதையும் உணர வேண்டும். நமது பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான வீடியோக்களை ரெகுலரா போடுறதுக்கு எங்க டீமுக்கு ஒரு உத்வேகமாகவும் ஊக்கமாகவும் இருக்கும்ன்றதை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நாயகனை மிஞ்சிய ரியல் கதாநாயகன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே உங்களுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவு சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.